வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது அகத்தியில சொதி எப்படி வைக்கிறோன்னு, நெத்தலி மீன்ல எப்படி தீயல் செய்யறது தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: நெத்தலி மீன், அகத்திக்கீரை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, தேசிக்காய், தேங்காய், சீரகத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், எண்ணெய், கடுகு, மிளகு, சீரகம், வெந்தயம், புளி, உப்பு. முதல்ல நாங்கள் இதுவரை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். பழப்புளியை நாங்கள் ஊற வச்சு போட்டு அகத்தியிலேயே நாங்கள் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். ரெண்டு மூன்று தடவை கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். ஊற வச்ச புளியை கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் கரைச்சி வச்சோம்னா எங்களுக்கு கறிக்கு விட இலகுவாக இருக்கும். ஆனபடியாக நல்லா கரைச்சி போட்டு வச்சுக்கொள்ளுவோம். நெத்தலி மீன் தீயலுக்காக நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி நாங்கள் எப்படி செய்ய போறோம்னு தொடர்ந்து அப்படியே பார்த்து கொள்ளுவோம். சட்டியை ஹீட் பண்ண வச்சுக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி சூடாகிட்டு எங்களுக்கு. இப்போ நான் எண்ணெய் விட்டுக்கொள்ள போறேன். பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். நல்லெண்ணெய் ஒரு 3-4 மேசக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ எங்களுக்கு எண்ணெய் சூடேறிட்டு நான் இப்போ இதில் வந்து ஒரு தேக்கரண்டி அப்படி கடுகு போட்டுக்கொள்ள போறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வெடிச்சு வரைக்குள்ள ஒரு தேக்கரண்டி சீரகம் போட்டுக்கொள்ள போறேன். சீரகமும் பொரிஞ்சு வரைக்க வெந்தயம் அரை தேக்கரண்டி. இப்போ பாருங்க, கடுகு சீரகம் எங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வந்து கொண்டிருக்கு. இப்படி கடுகு சீரகம் பொரிஞ்சு வரைக்க வெட்டி வச்சிருந்தா வெள்ளைப்பூடை சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். வெள்ளைப்பூடு எங்களுக்கு கொஞ்சம் மணம் போய் முடிய நாங்கள் பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம்.
அதோட வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தையும் நாங்கள் சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்வோம். எங்களுக்கு வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கணும். ஆனபடியாக நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வெங்காயம் ஓரளவுக்கு முக்கால் பதம் அப்படி வதங்கி கொண்டு வந்துட்டது. இப்படி வெங்காயம் வதங்கி வரைக்குள்ள நாங்கள் உப்பு சேர்த்து கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா நான் ஒரு தேக்கரண்டி அப்படி கல் உப்பு எடுத்துக்கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா கல் உப்பு கலந்து நாங்கள் வதக்கி கொள்ளுவோம் வெங்காயத்தோட. அதோட மஞ்சத்தூள் அரை தேக்கரண்டி, சீரகத்தூள் குவிவா ஒரு தேக்கரண்டி, கறித்தூள் பார்த்தீங்கன்னா 1 2 மேசக்கரண்டி அப்படி நான் கறித்தூள் எடுத்திருக்கிறேன். போட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். கலந்து விட்டு நாங்கள் அடுப்பை வந்து குறைச்சி வச்சு கொள்ளணும், இல்லைன்னா எங்களுக்கு தூள் எரிஞ்சு போயிடும். இப்போ நாங்கள் நல்லா கலந்து விட்டு நாங்கள் கரைச்சி வச்சிருந்த புளியை இதுக்கு விட்டு கொள்ளுவோம் வடிச்சு. அதோட நாங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொள்ளுவோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். உங்களுக்கு மீன் வந்து ஒரு கொதியில அவிஞ்சிரும். ஆனபடியாக கணக்கு தண்ணி நாங்கள் சேர்க்கக்கூடாது. ஒரு 150 ml அப்படி தண்ணி எடுத்தீங்களா காணும். இப்போ மூடி நாங்கள் கொதிக்க விட்டு கொள்ளுவோம்.
இப்போ பாருங்க, எங்களுக்கு நல்லா எல்லாம் கொதிச்சிட்டது. பாருங்க, கொதிச்சு வத்தி கொண்டு வந்துட்டு இப்போ நாங்கள் உப்பு காணுமாண்டு பார்த்துக்கொள்ளணும். எங்களுக்கு உப்பெல்லாம் அளவாக இருக்குது. இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருந்த நெத்தலி மீன் இருக்குது தானே, இந்த மீனை இதுக்கு போட்டுக்கொள்ளுவோம். போட்டு நாங்கள் மூடி விட்டு கொள்ளுவோம். எங்களுக்கு இந்த ஹீட்லேயே எங்களுக்கு அவிஞ்சு இது நல்லா வத்தி பிரட்டலாக வரணும். எங்களுக்கு நெத்தலி மீன் தீய வேண்டாம், அப்படி தான் எங்களுக்கு நல்லா வத்தி பிரட்டலாக வரணும். ஆனபடியாக எங்களுக்கு நல்லா கொதிச்சு வத்தட்டும். இன்னும் மூடி கொதிக்க விட்டு கொள்ளுவோம். அதுக்காண்ட எங்களுக்கு நல்லா வத்தி கொண்டு வந்துட்டது. இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெத்தலி தீயல் நல்ல வடிவாக
ரெடி ஆகிட்டது. இனி நாங்கள் இதை இறக்கி வேற பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம். இதை வச்சுக்கொண்டு இனி எப்படி நாங்கள் அகத்தியில சொதி செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம். தேங்காயை உடைச்சு துருவி எடுத்துக்கொள்ளுவோம். தேங்காயை துருவி வச்சுட்டு நாங்கள் வெள்ளைப்பூடு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சின்னதா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம்.
பார்த்தீங்கன்னா நான் ஒரு தேக்கரண்டி அப்படி ஒரு 15 மிளகு அப்படி எடுத்திருக்கிறேன். மிளகை இடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, நறுவெல்லாம் நாங்கள் இடிச்சிட்டோம். இடிச்சு போட்டு இதுக்குள்ளே வெள்ளைப்பூடை போட்டு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம்.
இப்போ வந்து தேங்காய் பால் புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். முதல்ல நாங்கள் கொஞ்சமா தண்ணி சேர்த்து கட்டிப்பாலா புளிஞ்சு எடுத்து வச்சுக்கொண்டு நாங்கள் பிறகு கணக்க தண்ணி சேர்த்து ரெண்டாவது பாலை புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி எடுத்துக்கொள்றேன்னு.
வைக்க போகிறது தான் பார்க்க போகிறோம். பாருங்க, இது வந்து முதலாவது பால், இது ரெண்டாவது பால். இப்போ இதுக்குள்ளே வந்து நான் ஒரு தேக்கரண்டி அளவு உப்பு போட்டுக்கொள்ள போகிறேன். இதே போல் மஞ்சத்தூள் வந்து பாருங்க கால் தேக்கரண்டி அப்படி போட்டுக்கொள்கிறேன். வெள்ளைப்பூடு, வெங்காயம், அதோட பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்து கொதிக்க விட்டுக்கொள்வோம். இப்போ அடுப்பில் வச்சு நாங்கள் இதை உப்பு, மஞ்சள் தூள், வெள்ளைப்பூடு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து இந்த ரெண்டாவது தேங்காய் பாலில் கலந்து அடுப்பில் கொதிக்க வச்சுக்கொள்ளுவோம்.
இப்போ சொதி வந்து எங்களுக்கு மெல்லிசா கொதிக்க தொடங்கி இருக்குது.
இப்போ பாருங்க, உங்களுக்கு சொதி வந்து நல்லா அப்படி பொங்கி வந்துட்டது. இப்படி பொங்கி வரைக்குள்ள நாங்கள் இடிச்சு வச்சிருந்த வெள்ளைப்பூடு மிளகு இருக்குதானே, இந்த கலவையை இதுக்காக கொட்டி கொள்ளுவோம். இதுக்குள்ளே போட்டு நல்லா ஒருக்கா கிளறி விட்டு கொள்ளுவோம். கிளறி விட்டுட்டு நாங்கள் எடுத்து வச்சிருந்த அகத்திக்கீரை இருக்குதானே, இந்த அகத்திக்கீரையை இப்போ இதுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, அகத்திக்கீரை சேர்த்து எங்களுக்கு ஒரு கொதி கொதிச்சு அப்படியே அகத்தியிலே எல்லாம் எங்களுக்கு மாறிட்டுது. இப்படி மாறி வரைக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த முதல் பால் இருக்கு தானே, கட்டிப்பால், அதை இதுக்கு விட்டு கொள்ளுவோம். விட்டு கிளறி விட்டு கொள்ளுவோம். இப்போ எங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் அப்படி கொதிச்சா காணும். கொதிச்சு முடிய நாங்கள் பார்த்துக்கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா சொதி கொதிச்சு அகத்திக்கீரையும் அவிஞ்சு അതിൻ്റെ கலரையும் உங்களுக்கு மாறி இருக்கும், பார்க்கவே தெரியும். இப்போ அடுப்புல இருந்து நாங்கள் இறக்கி வேற பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அகத்தியில சொதி வந்து நல்லா ஆறிட்டு ஆறி முடிய நாங்கள் இப்போ தேசி புளி விட்டுக்கொள்வோம். எங்களுக்கு பாதி தேசிக்காய் புளி காணும். இப்போ இதுக்குள்ள நாங்கள் புளிஞ்சு விட்டுக்கொள்வோம். நாங்கள் சுட சுட விட்ட மாதிரி இருந்தால் எங்களுக்கு புளி வந்து கசக்கும். அதுபடியாக ஆறி முடிய நாங்கள் விட்டுக்கொள்ளுவோம்.
நாங்கள் செய்தெடுத்த மதிய சாப்பாடு இருக்குது. குத்தரிசி சோறு, அகத்தி இலை சொதி, நெத்தலி மீன் தீயல், கேரட் சம்பல். இது ஒரு ஆரோக்கியமான மதிய சாப்பாடு. இந்த நெத்தலி மீன் தீயலை வந்து நாங்கள் புட்டு, சோறு, ரொட்டி இதுகளோட சாப்பிட்டு கொள்ளலாம். நெத்தலி மீன் சாப்பிட்றதால ஏற்படுற நன்மைகள் என்று பார்த்தீங்கன்னா, இதுல வந்து அதிக அளவான புரதம் இருக்குது. இது தசை வளர்ச்சிக்கு, உடல் வளர்ச்சிக்கும் உதவும். நெத்தலி மீன்ல கால்சியம், விட்டமினும் அதிக அளவு இருக்கு. இது எலும்பு வளர்ச்சி, பற்களுக்கெல்லாம் நல்ல. நெத்தலி மீன்ல வந்து ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் இருக்கிறதால இதை சாப்பிட்றதால இதயத்தை உறுதியா வச்சிருக்க உதவும். ரத்த அழுத்தத்தை குறைச்சி கொழுப்பை கட்டுப்படுத்துறதுக்கும் இந்த நெத்தலி மீன் உதவியா இருக்கும். நாங்கள் சாப்பிட்றதால நெத்தலி மீன்ல இரும்பு சத்து அதிக அளவு இருக்கு. இது வந்து ரத்த சோகையை தடுக்கும். நெத்தலி மீன்ல விட்டமின் B12 இருக்கு. இது வந்து மூளை நரம்பை சீரா வச்சுக்கொள்றதுக்கு உதவும். இந்த நெத்தலி மீனை வந்து நாங்கள் பல்வேறு வகையில சமைச்சு சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முழு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.